செந்தில் பாலாஜி வழக்கம் 4 மாதத்தில் முடிக்கணும்னு உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டார். உடனே stalin உக்கு ஒரே குஷி. அப்பா தலைக்கு மேலே கத்தி இருக்கு அவருக்கு. செந்தில் பாலாஜிகிட்ட நிறைய அமௌண்ட்டு, நிறைய பணம் கமிஷனாக வாங்கியிருக்காரு. செந்தில் பாலாஜி உள்ளே இருக்க இருக்க இவருக்கு வயிற்ற கலக்குதே. நான் செந்தில் பாலாஜி ஒரு கட்டத்தில் ரொம்ப வெறுத்து போயிட்டாருன்னு வைங்க, எவ்வளோ நாளைக்குப்பா ஜெயிலில் இருக்கிறது? பேசாமல் நம்ம இவங்க இருக்காங்கல்ல அமலாக்கத்துறை, அவங்களோட சமாதானம் பேசிடணும் அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு, சார் நடந்த உண்மையை பூரா சொல்லிடுறேன், இதுக்கு யார் காரணம், இது பங்கு இந்த பணத்தெல்லாம் வாங்கி யாருக்கு பங்கு கொடுத்தேன்னு சொல்லிடுறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டா stalin பாடு மோசமாயிருமே, அது டாஸ்மாக்கில் வாங்கின பணம் பூரா வெளியில் வந்துடுமே, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா வாங்கினது பூரா அவருக்கு பங்கு போயிருக்கும்ல, 60,000 ரூபா கடைக்கு வாங்கினதெல்லாம் பங்கு போயிருக்கும்ல, கணக்கில் வராத கடைகள் இதுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி பங்கு போயிருக்கும்ல, 43,000 கோடி 44,000 கோடி வருமானம் வருதே, இவங்களுக்கு ஒரு 20% வச்சா கூட 8,000 கோடி வந்துருமே. அப்போ என்ன ஆயிரும் உங்களுக்கு, மாட்டிக்கோமேன்னு சொல்லி அவர் நைட்டு பூரா தூங்க வர மாட்டேங்குது. அதுதான் அவர் அடிக்கடி சொல்கிறார் தெரியுமா, தூங்குனா தூக்கம் வர மாட்டேங்குது. இதை நினச்சி தான் செந்தில் பாலாஜி வெளியில் வந்தால் தான் முடியும், அதனால் இவங்களே வச்சு சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட் சொல்லிச்சு 4 மாதத்தில் முடிக்கணும். அந்த கீழ்கோர்ட்டுக்கு சார்பு நீதிமன்றத்துக்கு ஆர்டர் போட்டுச்சு. சரி, அப்படின்னா சீக்கிரம் வெளியில் வந்துடுவாரா செந்தில் பாலாஜி, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். நான் வழக்கு நடத்துகிறேன். ஒரு விவாகரத்து வழக்குக்கு 2013 3 மாதத்தில் முடிக்கணும்னு மதுரை உயர் நீதிமன்றத்திலேருந்து ஆர்டர் வாங்கினேன். 3 மாதம் மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு குடும்ப நல நீதிமன்றத்துக்கு 3 மாதத்தில் முடிக்கணும். 11 வருஷம் ஆச்சு, இன்னும் கேஸ் முடியல. அப்போ உயர் நீதிமன்றம் 3 மாதம்னு சொன்னது அது அப்படி தான் சொல்லுவாங்க. 2016 3 மாதம் முடிக்கணும்னு இன்னொரு ஆர்டர் வாங்கினேன். 8 வருஷமாக இன்னும் நடந்தது. இதுதான் நம்ம ஜுடிஷியரியோட இன்றைக்கி நிலைமை. A delayed justice is a denied justice அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி. அதாவது தாமதமாக கொடுக்கும் நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதி அப்படிங்கிறது. ரொம்ப நாளாக நம்ம நீதித்துறை வந்து தாமதமாக தான் கொடுத்துக்கிட்டு 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம்லாம் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இப்போ சுப்ரீம் ஹைகோர்ட்டு சொன்ன உடனே 3 மாதத்தில் நடத்திட முடியுமா? சாத்தியமில்லை. அதனால் 3 மாதத்தில் செந்தில் பாலாஜி வெளியில் வந்து வருவார் என்று stalin கனவு கொண்டிருக்கிறார். stalin உக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், 3 மாதத்தில் முடியாது, இன்னும் ஒரு சில வருடங்கள் கூட ஆகலாம்.
அது வந்து வழக்கு நடத்தக்கூடிய தன்மையை பொறுத்து இருக்குது அப்படிங்கிற வருத்தமான செய்தியை stalin அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இது முடிச்சதுன்னா அடுத்த வழக்கு இருக்குல்ல, ஒரு வழக்கு மட்டும் இல்லையே, செந்தில் பாலாஜி மேலே நிறைய வழக்கு இருக்குது. 100 பேர்கிட்ட கைது வாங்கின வழக்கு இருக்குது. அதுக்கப்புறம் சட்டவிரோதமாக பணம் பரிமாறிய வழக்கு இருக்குது. ஒரு வழக்கு முடிஞ்சால் இன்னொரு வழக்கு வரும். நீங்கள் போடுறீங்கல்ல, உங்களுக்கு எதிரி பிடிக்காதவங்க மேலே, இந்த சவுக்கு சங்கர் மேலே போடுறீங்கல்ல, கஞ்சா கேஸு தனி, போலீஸ் ஆஃபீஸர் திட்டினது தனி, அந்த ஃபெலிக்ஸுங்கிற ஒரு மேலே மொதல் ஒரு கேஸு, அடுத்த ஒரு கேஸு. அதே மாதிரி உங்களுக்கு அமலாக்கத்துறைக்கு தெரியுமே அந்த ஐடியா, அவங்க உங்கள் மேலே செந்தில் பாலாஜி மேலே ஒரு கேஸு 2 கேஸுன்னு வரிசையாக போடுவாங்க. நீங்கள் செய்கிற வேலையை அவங்களும் செய்வாங்க. அதனால் stalin உக்கு வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய செய்தி, 3 மாதத்தில் செந்தில் பாலாஜி வெளியில் வந்து விடுவார்னு சொல்லி தயவு செய்து கனவு காணாதீர்கள் stalin. செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கணும். எந்த நேரத்திலும் அவர் அப்ரூவராக மாறினால் நீங்கள்லாம் உள்ளே தான் போகணும் அப்படிங்கிற செய்தியவும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, தமிழ்நாடு அரசாங்கத்தை, தமிழக அரசை மத்திய அரசாங்கம் பழி வாங்குகிறதுங்கிறார். சொல்கிறவர் யார்? நம்ம தமிழ்நாட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்கிறார், பழி வாங்குறாங்க, நிதி ஒதுக்கீடுல எங்களுக்கு அநீதி இழைக்கிறாங்க, இந்த வருஷத்துலலாம் எங்களுக்கு அதிக செலவாகுது, நிதி வந்து குறைவாக ஒதுக்குறாங்க. ஒதுக்க தான் செய்வாங்க, ஒதுக்க தான். நீங்கள் பண்ணுற கூத்துக்கு நீங்கள் வாட்டுற உங்கள் வாழை ஆட்டுறதுக்கு ஒட்ட வெட்டுவானா இல்லையா? எப்போவுமே மாநில அரசாங்கம் இது ஒரு கூட்டாட்சி தத்துவம். மத்திய அரசாங்கத்தை நிறைய நிதி விஷயங்களில் அதை நம்பித்தான் இருக்காங்க. அப்போ ஒரு புத்தியுள்ள முதலமைச்சர், ஒரு புத்தியுள்ள அரசை செய்பவர்கள் மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை பகிச்சுக்கக்கூடாது, நிதி ஒதுக்கீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி சுமூகமான உறவை வச்சுக்குவாங்க. நீங்கள் யார்கிட்ட இருந்து பாடம் கற்றுக்கணும்? அந்த ஆந்திராவில் போய் பாடம் கற்றுக்கணும். இதுக்கு முன்னாடி ஜெகன்மோகன் ரெட்டி bjp எதிர்த்து ஜெயித்தார். ஆனால் ஜெயித்தோடனே என்ன சொன்னார்? மத்திய அரசாங்கத்துக்கு ஆதரவு. நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக போக மாட்டோம். ஏன்னா அவன் மக்களை சிந்திக்கிறான், தன்னை சிந்திக்கலை. மக்களுக்கு வர வேண்டிய நிதி ஒதுக்கீடு குறைஞ்சதுன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு யோசிக்கிறான். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் ஆதரவு வந்து உங்களுக்கு தான். இப்போ சந்திரபாபு நாயுடு வர்றாரு, உடனே என்ன சொல்கிறாரு? இப்போ bjpக்கு ஆதரவு, எங்களுக்கு நிதி விஷயத்தில் நிறைய வரணும், நிதி ஒதுக்கீடு நிறைய கிடைக்கணும். இந்த நிதிஷ்குமார் கூட என்ன பண்ணார்? கடைசி வரை அந்த பக்கம் இருந்தார் ஐஎன்டிஏ கூட்டணியில். எலெக்ஷன் வரும்போது ட்ரெண்டை பார்த்தார், யார் வருவா, bjp வரும்னு அவருக்கு தெரிஞ்ச உடனே ஐஎன்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்து மோடிட்ட சரண்டர் ஆகிட்டார். ஏன்னா நீதி கிடைக்கும்பா, நம்ம மக்களுக்கு வந்து செய்யலாம், அவங்கள போய் பகைச்சிக்கிட்டால் மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? மம்தா பானர்ஜி அந்த கற்றுக்கத்துனாங்க. கடைசி நேரத்தில் நான் ஐஎன்டிஏ கூட்டணியில் சேர மாட்டேன்னு சொன்னாங்க, நான் தனியாக தான் இருப்பேன். ஏன்னா மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்கிட்டால் நீதியில் கை வைப்பான். ஆனால் நீங்கள் முட்டாள்கள் கூட்டம். அதில் மோடி அங்கேருந்து வந்தால் மோடியை திரும்பி போகணும், இதில் போனால் ட்விட்டரில் கவர்னரை போய் அடிக்க போகிறீங்க.
அங்கே போய் இதில் போய் இப்போ பதவி பிரமாணம் வெளியா அப்படின்னு சொன்னால் பெரியார் வாழ்க, இவர் உதயநிதி அண்ணன் உதயநிதி வாழ்க, KKSSR Ramachandran வாழ்க. கருமம் எவனாச்சும் விடுவானா? நானே அந்த பதவியில் வந்து ஆளுங்கட்சியில் இருந்த நானே எனக்கு என்ன தோணும், இவங்களை ஒரு வழி பண்ணணும். சட்டசபையில் பார்லிமெண்ட்டில் போய்கிட்டு அந்த நிர்மலா சீதாராமனை கேலி பண்ணுறது, தமிழில் போய் அந்த இவங்களெல்லாம் திட்டுறது. அப்போவே முடிவு பண்ணிட்டான், ஒட்ட வெட்டணும்ப்பா உங்கள் வாழை. ஆனால் நீங்கள் மட்டுமா இப்போ இது பண்ணுறீங்க? இந்த லட்சணத்தில் நாங்கள் இப்போ மீண்டும் திரும்பி வந்துட்டோம்னு சொல்லி என்னத்தை கிழிப்பீங்க, என்னத்தை பேசியிருக்கீங்க? சுப்ரியா மாதிரி பேசியிருக்கீங்களா சட்ட இதில் பார்லிமெண்ட்டில்? ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மாதிரி பேசியிருக்கீங்களா? ஒன்றுக்கு லாயக்கில் ஒன்றும் இது கிடையாது. பதவி பிரமாணம் எடுக்கும்போது எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிற அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத கூட்டம் எல்லாரையும் திட்டுறது. கேட்டால் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு வச்சேன் போய் பார்ப்பான் இல்லாமல் அவனுக்கு அந்த அதிகாரம் ரொம்ப ஒன்றிய அரசு நான் சொல்கிறேன் பார்ப்பாங்கல்ல. ஜெயலலிதா டெய்லி மோடியா லேடியான்னு கேட்டாங்க. ஆனால் பிளானிங் கமிஷன், திட்ட கமிஷன் இருக்குது. அந்த கமிஷனில் தான் ஒதுக்குவான் நமக்கு ஸ்டேட்டுக்கு. இங்கேருந்து டெல்லிக்கு போயிடுவாங்க. அங்கே போய் ஆளுங்க அதெல்லாம் பிடிச்சிட்டு அதிக நிதி ஒதுக்கீடு வாங்கிட்டு வந்துடுவாங்க. திட்டுனா கூட அந்த நிதி ஒதுக்கீட்டில் கவனம் செலுத்துவாங்க. இங்கே என்னென்னமோ நிர்மலா சீதாராமனை பாப்பாத்தி அங்கே போயிட்டு இவங்களை மாமி எல்லாம் பேசுனா ஒதுக்குவானா? ஆக மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு குறைவாக கொடுத்திருக்கிறது என்றால் அதற்கு திமுகவுக்கு சேர்ந்தவர்களின் வாய்க்கொழுப்பு தான் காரணம்.